நானிலத்து மக்களுக்கு நல்ல வழி காட்டிடவே வானத்திலே இருந்து வந்த மறையே, அந்த ஞான மழை பெய்த வண்ணம் இறையே. வானத்திலே இருந்து வந்த மறையே, அந்த ஞான மழை பெய்த வண்ணம் இறையே. அந்த ஞான மழை பெய்த வண்ணம் இறையே. அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் அல்ல அல்லாவின் துணையை கொண்டும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தோடும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ். பயன் தரக்கூடிய நிகழ்ச்சியாக நமக்கு அரிய பல தகவல்களை அளிக்க வருகிறார் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் கே எம் இல்யாஸ் ரியாஜி அவர்கள். கேட்பவைகளை கொண்டு அமல் செய்யக்கூடிய நல்ல சாலியான வாழ்க்கையினை உங்களுக்கும் எங்களுக்கும் எல்லாம் அல்ல அல்லாஹ் தர வேண்டும் என்ற துவாவோடு இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்ஸீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா தாஹா என்கின்ற இருபதாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் தொண்ணூற்றி ஏழு வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கிறோம். கடந்த வாரம் நாம் பார்த்த தொண்ணூற்றி ஏழாவது வசனத்தில் எல்லாம் வல்ல இறைவன் இறை தூதர் மூசா நபி அவர்களுக்கும் சாமிரி என்கிற ஒரு மூசா இருந்தான். அவன் பெயரும் மூசாதான். ஆனால் சாமிரி என்று சொன்னால்தான் தெரியும். சாமிரி என்ற பெயரில் தான் QURAN அவனை நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. அந்த சாமிரி என்பவன் தான் இஸ்ரவேலர்கள் எகிப்து நாட்டை விட்டு நாடு துறந்து மூசா நபியுடன் வர முற்பட்ட வேளையில் எகிப்து நாட்டினுடைய கிபித்தி என்கின்ற ஆளும் வர்க்கத்தை சார்ந்த மக்களிடம் தங்க நகைகளை இரவல்களாக பெற்றிருந்தார்கள். அந்த இரவல் நகைகள் உங்களிடம் இருக்கும் போதெல்லாம் உங்களுடைய வாழ்வில் துன்பங்கள் மட்டும்தான் நிகழும். எனவே அதை என்னிடம் கொடுங்கள் என்று வாங்கி அவற்றை மொத்தமாக திரட்டி நெருப்பிலிட்டு பொசுக்கி அவற்றின் மூலம் ஒரு காளை கன்று குட்டியை அவன் வடிவமைத்தான். இதோ இருக்கிறது நம்முடைய தெய்வம், உங்களின் தெய்வம், நம்முடைய தெய்வம் இதுதான். மூசா இதை மறந்துவிட்டு எங்கேயோ போய்விட்டார் வேதம் வாங்குவதற்கு என்று அந்த மக்களை சொல்லி வழிகெடுத்து விட்டான்.
அந்த சமயத்தில் இறை தூதர் மூசா நபி இந்த சாமிரி என்கிற மூசாவிடம் நடத்திய உரையாடல் தான் தொண்ணூற்றி ஏழாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருந்தது. அதிலே மூசா நபி சொன்னார்கள், இன்னலக்க ஃபில் ஹயாத்தி அன் தகூல லா மிசாஸ், யாரும் என்னை தொடாதீர்கள், நானும் யாரையும் தொற்ற மாட்டேன் என்று உன்னை நீயே சுற்றி ஒரு கண்ணுக்கு புலப்படாத வேலியை போட்டுக்கொள்வதைப் போல ஒரு தனித்தீவாக நீ வாழ்வதுதான். சமூகத்துக்குள் உன்னுடைய உடல் இருந்தாலும் கூட எண்ணத்தால் நீ சமூகத்தை விட்டு அப்பாற்பட்டவனாக இருப்பதுதான் உனக்கு தண்டனை என்று அவனை பார்த்து சொன்னார்கள். மேலும் வைன்னலக்க மௌஇதன் லன் துஹலஃபா, உனக்கு ஒரு வாக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, மறுமை என்று ஒன்று வரும், அந்த மறுமையில் உனக்கு ஒரு தண்டனையும் உண்டு என்று இறைத்தூதர் மூசா நபி அவனை எச்சரித்தார்கள். பிறகு அவன் வடிவமைத்த தங்கத்தை உருக்கி வடிவமைத்த அந்த காளை கன்றுக்குட்டியை நெருப்பிலிட்டு பொசுக்கி அதன் சாம்பலை கடலிலே கரைத்து விட்டார்கள் இறைத்தூதர் மூசா நபி. இப்போது அல்லாஹ் தொண்ணூத்தி எட்டாவது வசனத்தில் சொல்வதை பாருங்கள். இன்னமா இலாஹுக்கும் அல்லாஹுல்லதீ லா இலாஹ இல்லாஹு வசிஅ குல்ல ஷையின் இல்மா. நிச்சயமாக உங்களின் கடவுள், உங்களின் இறைவன் யார் என்றால் அல்லாஹ் ஒருவனே. அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர்த்து வேறு எந்த தெய்வமும் வணக்கத்துக்குரியது அல்ல என்று எல்லாம் வல்ல இறைவன் தெரிவிக்கிறான். மேலும் அந்த இறைவனுடைய ஆற்றல் எப்படிப்பட்டதென்றால் வசிஅ குல்ல ஷையின் இல்மா, அவனுடைய நுண்ணிய அறிவு அனைத்து பொருட்களையும் உள்ளடக்கியது. இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்தையும் அவன் அறிந்தவன். பேரண்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் அவன் துல்லியமாக தெரிந்து வைத்திருப்பான். நள்ளிரவு வேளையில் ஒரு கரும்பாறையில் ஊர்ந்து செல்லுகின்ற கருப்பு எறும்பினுடைய கால்களின் அசைவுகளையும் இறைவன் அறிந்தவன். இப்படிப்பட்ட அறிவால் அனைத்தையும் சூழ வளைத்து நிற்கக்கூடிய பேராற்றல் மிக்க இறைவன்தான் உங்களின் இறைவனே அன்றி கண்ணுக்கு புலப்படுகின்ற காளை கன்றுகளோ அல்லது சாமிரி அவனை போன்ற மனிதர்கள் வடிவமைத்து தரக்கூடிய மனித கண்டுபிடிப்புகளான பொருட்களோ உங்களுடைய வணக்கத்துக்குரியவைகளாக இருக்க முடியாது. நான் தான் உங்களின் இறைவன், உங்களின் இறைவன் அல்லாஹ் ஒருவனே என்று எல்லாம் வல்ல இறைவன் தொண்ணூத்தி எட்டிலே மிக தெள்ள தெளிவாக பறைசாற்றுகிறான். உங்களுடைய கவனங்களை அங்குமிங்கும் சிதற விட்டு கொண்டிருக்காதீர்கள். ஒருவன் அற்புதத்தை நிகழ்த்தினால் ஏதோ அவன் கடவுளுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் என்பதைப் போல நீங்கள் நினைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களுக்கு நேர்வழி காட்டுகின்ற திருத்தூதர்களை இறைவன் அனுப்பி வைத்து அவர்களுக்கு சில அற்புதங்களை காட்டியிருக்கிறான். அது இறைவனுடைய பேராற்றலின் வெளிப்பாடு, கண்கட்டு வித்தை அல்ல.
சாம்ரி என்பவன் தங்கத்தை தங்கத்தை உருக்கி காளைக்கன்றை வடிவமைத்திருக்கிறான் என்றால் அதனுடைய செயல்திறன், இந்த காளைக்கன்று உங்களை என்ன செய்துவிடும்? உங்களுக்கு ஆபத்தை விளைத்து விடுமா அல்லது உங்களுக்கு நன்மையை தந்து விடுமா? இதையெல்லாம் நீங்கள் எண்ணி பாருங்கள் என்பதை இந்த தொண்ணூத்தி எட்டில் எல்லாம் வல்ல இறைவன் மூடி மறைத்து ரகசியமாக சொல்லி காட்டுகிறான். அடுத்து வசனம் தொண்ணூத்தி ஒன்பது நூறு அடுத்தடுத்த வசனங்களை பாருங்கள். இந்த இறை தூதர் மூசா நபியின் வரலாற்றை நிறைவு செய்யக்கூடிய இறைவன் பின்னர் சொல்கிறான், கதாலிக், இப்படித்தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினைகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய முன்னோர்களின் வரலாற்றை நாம் உங்களுக்கு எடுத்துரைக்கிறோம். இப்படித்தான் எடுத்துரைக்கின்றோம், தேவையான பகுதிகளை எடுத்துரைக்கின்றோம். கதாலிக் நகுஸ்ஸு அலைக்க மின் அம்பாயி மா கத் சபக், முன்னிருந்தவர்கள் பற்றிய அல்லது முன் சென்ற வரலாற்றை அது குறித்த தகவல்களை நாம் தான் உங்களுக்கு கதையாக சொல்கின்றோம். வகது ஆத்தைனாக மின் லதுன்னா திக்ரா, நிச்சயமாக இறை தூதர் மூசா அவர்களே உமக்கு நாம் அறிவுரைகளையும் வழங்கியிருக்கின்றோம் என்று கூறுகின்றார். உங்களுக்கு பல அறிவுரைகளையும் இந்த வரலாற்று நிகழ்வின் ஓட்டத்தில் நீங்கள் புரிந்து கொள்ளத்தக்க அளவில் சொல்லி காட்டியிருக்கிறோம். வரலாற்றையும் சொல்லியிருக்கிறோம். வரலாறு மட்டுமல்ல, படிப்பினை மட்டுமல்ல, இரண்டையும் கலந்தே சொல்லியிருக்கிறோம். அதை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், வரலாற்றில் நீங்கள் படிப்பினை பெறத்தக்க நிகழ்வுகளை நாம் எடுத்துரைத்திருக்கின்றோம். மூசா நபி வரலாற்று செய்திகள் சிறு குழந்தையாக அவர்கள் இருந்த நேரத்தில் இருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு சுகப்பிரசவமா ஆபரேஷனா அது இருக்காது. உதாரணத்துக்கு சொல்றேன், வீட்டில் பிறந்தாங்களா காட்டில் பிறந்தாங்களா அந்த விளக்கம் இருக்காது. யார் அவர்களுக்கு பிரசவம் பார்த்தது அந்த விளக்கம் இருக்காது. அவங்க அம்மா பேர் என்ன அந்த விளக்கம் இருக்காது. அவங்களோட வாப்பாவை பற்றி ஒரு தகவலும் கிடையாது. ஏன் வாப்பாவை பற்றி ஒரு தகவல் கூட அல்லாஹ் சொல்லி காட்டவில்லை என்று கேட்டால், எதிலே உங்களுக்கு செய்திகளும் படிப்பினைகளும் பாடங்களும் அறிவுரைகளும் இருக்கின்றனவோ அந்த பகுதிகளை மாத்திரம் சொன்னால் போதும் என்று இறைவன் முடிவெடுத்திருக்கிறான். கதை சொல்வது இறைவனுடைய நோக்கம் அல்ல, வரலாற்றை எடுத்துரைப்பது இறைவனுடைய நோக்கம் அல்ல. மாறாக அந்த வரலாற்றின் பின்னணியில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினைகளை உங்களுக்கு நமக்கு உணர்த்துவதுதான் நோக்கம். எனவேதான் இறைவன் கூறுகிறான், நகுஸ்ஸு அலைக்க மின் அம்பாயி மா கத் சபக் வகத் ஆத்தைனாக மின் லதுன்னா திக்ரா. பிறகு சொல்கிறான் பாருங்கள் வசனம் நூறுல, இப்படி நாம் அறிவுரைகளுடன் கூடிய வரலாற்று தகவலை உனக்கு சொல்லுகின்ற போது யார் அவற்றை கண்டும் காணாமல் கேட்டும் கேட்காமல் புறக்கணித்து விட்டு போகிறான். ஆமா, மூசா நபி கதை தானே, இந்த கடலை பிளந்தது தானே சொல்ல போறீங்க என்று அப்படி கேட்டு அப்படி உதாசீனம் செய்து விட்டு போகிறானோ, ஒமன் அஅரத அன்ஹு, யார் இவற்றை புறக்கணிக்கிறானோ, ஃபஇன்னஹு யஹ்மிலு யௌமல் கியாமத்தி விஸ்ரா, அவன் மறுமை நாளில் பெரும் பாவத்தை சுமந்து கொண்டு வருவான்.
ஏங்க இந்த வரலாறை கேட்காம போனாலே பாவமா? பாவம்தான். ஏன்? அது வெறும் கதை அல்ல. ஆயிரத்தோரு இரவுகள் கதை மாதிரி அது ஒரு கதை கிடையாது. மாறாக ஒரு இறை தூதரின் வரலாறு, அவருடைய போராட்ட வரலாறு, மக்கள் மனங்களை அவர் வென்ற வரலாறு, ஆதிக்க சக்திகளை தன்னுடைய நுண்ணறிவு திறத்தால் அந்த இறை தூதர் வீழ்த்திய வரலாறு, போலி தெய்வங்களை தன் அறிவுத்திறத்தால் வீழ்த்திய வரலாறு, இவைகளெல்லாம் நீங்கள் படிப்பினை பெறத்தக்கவை. எனவே இதை கேட்காதவன், இந்த அறிவுரைகளை இதயத்துக்குள் ஏந்திக் கொள்ளாதவன், யஹ்மிலு யௌமல் கியாமத்தி விஸ்ரா, மறுமை நாளில் பெரும் பாவத்தை சுமந்த வண்ணமாகவே அவன் வருவான். பின்னர் நூத்தி ஒன்றிலே கூறுகிறான், ஹாலிதீன ஃபீஹி, அவன் அந்த பெரும் பாவத்தை சுமந்து கொண்டு நரகத்துக்கு வருகின்ற போது ஹாலிதீன ஃபீஹி, அதிலே அவன் நிரந்தரமாக இருப்பான். வஸஅ லஹும் யௌமல் கியாமத்தி ஹிம்லா, அவர்களுக்கு மறுமை நாளில் அவர்கள் சுமக்கின்ற சுமைகளிலேயே மிக கெட்ட சுமையாக அதுதான் இருக்க போகிறது. எது இருக்க போகிறது? அந்த பாவம். அது என்ன பாவம்? நல்லுரைகளை கேட்காத பாவம். நல்ல செய்தி, நாலு நல்ல செய்தி காதுல விழுந்தா தானங்க மனுஷன் திருந்துவான். நான் பேசாம போவேன், எந்த பயானும் கேட்க மாட்டேன், எந்த அறிவுரைகளும் கேட்க மாட்டேன், எந்த தஃசீரும் கேட்க மாட்டேன், எனக்கே எல்லாம் தெரியும், போதும், திரும்ப திரும்ப அதே தானே சொல்ல போறாங்க என்று ஒரு மனிதன் இருக்கக்கூடாது. ஏனென்றால் அள்ள அள்ள குறையாத திரவியங்கள், அறிவு திரவியங்கள் அருள்மறையாம் திருக்குரானில் ஏராளமாக மண்டி கிடக்கின்றன. அந்த அறிவுரைகளை கேட்டால் நம்முடைய அகக்கண் திறக்கும், நேர்வழி பிறக்கும், நாம் இறைவனிடத்திலே வெகுமதிகளை பெறக்கூடியவர்களாக மாற முடியும். எனவே இப்படி யார் இறைவனுடைய அறிவுரைகளை புறக்கணிக்கிறாரோ அவர் பெரும் பாவச்சுமையை சுமந்து கொண்டுதான் மறுமையில் அல்லாஹுவை சந்திக்க வருவார். அந்நாளிலே அது அந்த சுமைகளிலேயே மிகவும் கெட்ட சுமை, சிரமப்பட்டு சுமக்கிற சுமை நல்ல பொருளாக இருந்தால் பரவாயில்ல, அது உங்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய பொருளாக இருந்தால் என்ன பண்றது? அதைத்தான் அவர் சுமந்துக்கிட்டு வரப்போறார் மறுமையில். வசனம் நூற்றி ரெண்டு நூற்றி மூன்று இறைவன் கூறுகிறான் பாருங்கள். அந்த நாள் எப்படிப்பட்ட நாள் என்றால், யௌம யுன்ஃபகு ஃபி சூர், எக்காலம் ஊதப்படுகின்ற அந்த நாளை நீங்கள் எண்ணி பாருங்கள். வனஹஷுருல் முஜ்ரிமீன யௌமைதின் ஸுர்கா, அந்நாளில் எக்காலம் ஊதப்படுகின்ற நாளில், எக்காலம் என்று சொன்னால் ஒரு கொம்பு மாதிரியான ஒரு பொருள் அப்படி வளைஞ்சிருக்கும், அதில் ஊதுனா ஒரு சத்தம் வரும். அந்த சப்தத்தை கேட்டவுடன் மனிதர்கள் அனைவரும் மூர்ச்சையுற்று விழுந்து விடுவார்கள். இரண்டாவது முறை அந்த சப்தம் எழுப்பப்படுகிற போது மனிதர்கள் எல்லாம் உயிர் பற்றி எழுவார்கள்.
அதைத்தான் இறைவன் குறிப்பிடுகிறான். யோம யுன்ஃபகு ஃபி சூர், சூர் என்கிற எக்காலத்தில் ஊதப்படுகிற நாளை நீங்கள் எண்ணி பாருங்கள். வ நஹ்ஷுருல் முஜ்ரிமீன யௌமைதின், அந்த நாளில் நாம் இப்படிப்பட்ட பாவிகளை, இந்த அறிவுரைகளை புறக்கணித்த பாவிகள், கண்ணுக்கு தென்பட்டதையெல்லாம் வணங்க வேண்டும் என்று நினைத்த அந்த குற்றவாளிகள், ஓர் இறைவனை வணங்க மறுத்தவர்கள், அகக்கண்ணை திறந்து பார்க்க மனமில்லாமல் இருந்தவர்கள், இவர்கள் அனைவரையும் நாம் திரட்டுவோம். ஜுர்கா, அந்நாளில் அவர்களுடைய முகங்களெல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? நீலம் பூத்திருக்கும், ப்ளூ கலர்ல இருப்பாங்க, நீல வண்ணத்தில் அவருடைய முகம் இருக்கும், மேனியெல்லாம் நீல வண்ணத்தில் இருக்கும். நீல வண்ணத்தில் யாருடைய முகம் இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். அதை தான் கருத்து போச்சுன்னு நம்ம சொல்லுவோம். இரத்தத்தின் ஓட்டம் யாருக்கு நின்று போய்விட்டதோ அவர் கருத்து போய் காணப்படுவார். நீலம் பூத்தவராக அவருடைய முகம் இருக்கும், அவர் குற்றவாளியாக இருக்கின்ற காரணத்தினால், இறைவனுடைய அறிவுரைகளை அவர் புறக்கணித்ததன் காரணமாக.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல் கே எஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.
Kana ஜெராக்ஸ்னாவே M S colour xerox. I D card, visiting card, C D stickers, synthetic stickers, paper stickers, bit notice, designing, printing, திருமண அழைப்பு, இவை அனைத்தும் ஒரே இடத்தில் M S colour xerox. Cell number nine five triple zero double zero two seven three nine triple four zero zero seven four double six.
சென்னையில் மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட ஒரே மீன் அங்காடி J M H H Raeesal Haroon மீன் அங்காடி. அனைத்து வகையான மீன் வகைகளையும் ஒரே இடத்தில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்கிட இன்றே வருகை தாருங்கள். J M H H Raeesal Haroon மீன் அங்காடி. மிகப்பெரிய பரப்பளவிலான பார்க்கிங் வசதி கொண்ட மீன் அங்காடி J M H H Raeesal Haroon மீன் அங்காடி, காவாங்கரை, சென்னை அறுபத்தி ஆறு.
உங்கள் இல்லத்து சுப நிகழ்ச்சிகளை மிக சிறப்பாக நடத்திட ஆர்ச்சிட் ரிசார்ட்ஸ், உத்தண்டி, ஈசிஆர், சென்னை. தொடர்புக்கு nine eight four double zero double three one nine four.
Hello மக்களே, சென்னையில இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு தான் இந்த அப்டேட். ஒரு பக்கம் வாட்டி வதைக்கிற வெயில், மறுபக்கம் குழந்தைங்களோட ஸ்கூல் லீவு. இந்த ரெண்டையும் எப்படி சமாளிக்க போறோம்னு யோசிக்கிறீங்களா? கவலையை விடுங்க.
லீவுனாலே ஊட்டி கொடைக்கானல் தான் அப்படின்னு இல்லாம இந்த டைம் உங்களுக்காகவே ஃபேமிலியோட என்ஜாய் பண்ண ஒரு இடம் இருக்கு. வாங்க, அது என்னன்னு சொல்றேன். உங்களுக்கு இது புது அனுபவமாகவும் இருக்கும். அப்படி அந்த இடத்துல என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்களா? மாசில்லாத இயற்கை சூழல்ல மன நிறைவான இடம். தண்ணீர்ல குதிக்க குளிக்க அழகான நீச்சல் குளம், cricket, tennis, carrom board, musical chair, தமிழர் பண்பாடான கயிறு இழுக்கும் போட்டி, உரியடிக்கும் போட்டி என அனைத்தும் உங்கள் குடும்பத்தோட விளையாடி மகிழ ஒரு பொழுதுபோக்கான இடம் தேடுறீங்களா? அப்ப நீங்க வர வேண்டிய இடம் நம்ம கிரீன் கார்டன். விதவிதமான உணவு தேவைக்கேற்ப எந்நேரமும் ஆர்டர் செய்யலாம். இதெல்லாம் எங்க இருக்குன்னு தெரியுங்களா? நம்ம சென்னை கல்பாக்கத்துல இருக்க கிரீன் கார்டன் தாங்க அது. கிரீன் கார்டனுக்கு வாங்க, குதூகலமா இருங்க, மன நிறைவா போங்க. உங்கள் தேவையே எங்களின் சேவை. மேலும் தொடர்புக்கு கிரீன் கார்டன் கல்பாக்கம் சென்னை. தொடர்புக்கு seven eight four five double nine five zero nine three.
யத்தகாஃபத்தூன பைனஹும் இல்லபிஸ்தும் இல்லா ஆஷ்ரா. அவர்கள் அந்த நீலம் பூத்த நிறத்தில் எழுப்பப்படுகின்ற மனிதர்கள் உலகத்திலே குற்றவாளியாக வாழ்ந்தவர்கள், இறைவனுடைய அறிவுரைகளை புறக்கணித்தவர்கள். மறுமையிலே அவர்கள் பேசிக்கொள்வார்களாம், என்ன நீலம் பூத்திருக்கு எல்லாருக்கும் என்று அவர்கள் பேசிக்கொள்கிற போது சொல்வார்களாம், இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்த நாட்கள் என்பவை பத்து நாட்கள், கிட்டத்தட்ட பத்து நாட்கள் தான் இருக்கும். இல்லபிஸ்தும் இல்லா ஆஷ்ரா, பத்து நாட்கள் தான் நீங்கள் உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றீர்கள், ரொம்ப பெரிய காலமெல்லாம் நீங்கள் ஒன்றும் வாழலையே என்று அவர்கள் பேசிக்கொள்வார்களாம். நஹனு அஅலமு பிமா யகூலூன இது யகூலூன அம்சலுஹும் தரீகத்தன் இல்லபிஸ்தும் இல்லா யௌமா. அப்போது அவர்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். அல்லாஹ் கூறுகிறான், வசனம் நூத்தி நாலு, நஹனு அஅலமு பிமா யகூலூன், அவர்கள் பேசுவது என்னவென்று நமக்கு தெரியும். இது யகூலு அம்சலுஹும் தரீகத்தன், அப்படி பேசிக்கொண்டிருப்பவர்களில் யாரெல்லாம் சரியாக கணக்கு பார்ப்பவராக இருக்கிறார்களோ அவர்கள் சரியாக துல்லியமாக சொல்லக்கூடிய ஒருவர் குறிப்பிடுவாராம், இல்லபிஸ்தும் இல்லா யௌமா, நீங்கள் ஒரு நாள் தான் உலகத்திலே இருந்திருக்கின்றீர்கள். யௌமா என்று சொன்னால் ஒரு நாள் முழுக்க இல்லை, ஒரு நாளில் கொஞ்சம் போல தான் இருந்திருக்கீங்க, பத்து நாள்லாம் எங்கே இருந்தீங்க?
அப்படின்னா உலகத்தில் அறுபத்தி மூணு வருஷம் வாழ்ந்தோமே, எழுபது வருஷம் வாழ்கிறோமே, எண்பது வருஷம், நூறு வருஷம்லாம் கூட சில பேர் வாழ்கிறாங்களா, அது என்னது? ஒரு நாளில் சில பகுதிகள் மாத்திரமே நீங்கள் வாழ்ந்திருக்கிறீர்கள் என்று அம்சலுகும் தரியக்கத்தன், துல்லியமாக சொல்லக்கூடியவர் சொல்வார் என்று இறைவன் சொல்கிறான். அப்படி என்றால் அவர் சொல்றதுதான் கரெக்டு. ஒரு நாளில் சில மணித்துளிகள் மட்டுமே நீங்கள் இருந்திருக்கிறீர்கள் என்பது சரி என்பதை இறைவன் அதற்கு முதல் வாக்கியத்தின் மூலமாக நமக்கு உணர்த்தி விட்டான். அப்படியானால் நம்ம நீண்ட நெடும் நாட்கள் வாழ்ந்திருந்தோமே, அது என்னது அது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மறுமையில் ஒரு நாள் என்பது எவ்வளவோ அதை உலகத்தின் நாட்களோடு நாம் கணக்கிட்டு பார்த்தோம் என்று சொன்னால், மறுமையினுடைய நாளில் ஒரு சிறு துளிதான் இந்த மொத்த உலக வாழ்க்கையும். நூறு வருஷம், எண்பத்தஞ்சு வருஷம், தொண்ணூறு வருஷம் இந்த வாழ்க்கையெல்லாம். மறுமையின் நாள் அவ்வளவு பெரியது. இன்ன யௌமன் இந்த ரப்பிக்க அல்ஃபி சனத்தின் மிம்மா தஉத்து. அல்லாஹ்விடத்திலே ஒரு நாள் என்பது நீங்கள் எண்ணுகின்ற ஆயிரம் வருடங்களை விட பெரியது. க அல்ஃபி சனத்தின், ஆயிரம் வருடங்களை போன்றது என்று எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் தெரிவிக்கின்றார். எனவே அதைத்தான் அவர்களும் மறுமையிலே பேசிக் கொள்வார்களாம். பிறகு இந்த உலகத்தில் சூர் ஊதுன உடனே எல்லாம் தூள் தூளா பரவிருச்ச, இங்கே இவ்வளோ பெரிய ஒரு மலை இருந்துச்சே, இமயமலைன்னு ஒன்று இருந்துச்சே, இங்க இங்கே அபூ குபைஸ்னு ஒரு மலை இருந்துச்சே, இங்கே உஹதுன்னு ஒரு மலை இருந்துச்சே, இந்த மலைகளெல்லாம் எங்கே போச்சு என்று அவர்கள் பேசிக்கொள்வார்களாம். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான் பாருங்கள், வசனம் நூத்தி அஞ்சுல, வயஸ் அலூனக அனில் ஜிபால், நபியே மலைகளை பற்றி உம்மிடம் அவர்கள் வினவுகின்றனர். மலைகள்லாம் அப்ப என்ன ஆகும் என்று கேட்கிறார்கள். ஃபகுல், நபியே கூறுவீராக, உலகம் முடிவு நாள் வரக்கூடிய நேரத்தில், யன்சிஃபுஹா ரப்பி நஸ்ஃபா, அந்த மலைகளை இறைவன் தூள் தூளாக ஆக்கி விடுவான். யன்சிஃபுஹா என்று சொன்னால் அவற்றை தூளாக்கிடுவான்னு அர்த்தம். நஸ்ஃபா என்று சொன்னால் தூள் தூளாக்கிடுவான் மலையை, இருந்த இடமே தெரியாம போயிடும். அதுக்கடுத்து சொல்றான் பாருங்க, ஃபயதருஹா காஅன் சஃப்சஃபா, அந்த மலை இருந்த இடத்தை சமதளமாக இறைவன் ஆக்கி விடுவான். மேடு பள்ளம் கூட இருக்காது. அந்த அளவுக்கு மலையை கரெக்டா துண்டா வெட்டி எடுத்து தரையோட தரையாக்கிடுவான். எதருஹா ரப்பி ஃபயதருஹா காஅன் சஃப்சஃபா லா தரா ஃபீஹா இவஜம் வலா அம்தா. மலை இருந்த இடத்தில் எந்த மேடு எந்த பள்ளம், பள்ளத்தையும் பார்க்க மாட்டீர்கள், மேடுகளையும் அதிலே நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். லா தரா ஃபீஹா இவஜம் வலா அம்தா.
யௌமைதின் எத்த எத்தபிஊன தாஇய லா இவஜ லஹு வஹஷஅத்தில் அஸ்வாத்து லிர்ரஹ்மான் ஃபலா தஸ்மஅ இல்லா ஹம்சா. அந்த நாளில் அந்த அழைப்பாளரை, அந்த அழைப்பாளர் யார்? சூர் ஊதக்கூடிய இஸ்ராஃபீல். அவர்தான் சூரை ஊதிட்டு மக்களை எல்லோரும் இறைவனுக்கு முன்னால் திரண்டு வாருங்கள் என்று சொல்லிட்டு அவர் முன்னால் போய்கிட்டு இருப்பார். தாயி அழைப்பாளர். அவங்களுக்கு ஏன் அழைப்பாளர்னு பேர் வந்துச்சுன்னு கேட்டா, இறைவன் அவர்கள் மூலமாகத்தான் மொத்த மனித சமுதாயத்தையும் அழைப்பான். அவங்கள தான் கூப்பிட சொல்லுவான், இங்க வாங்க, எல்லாரையும் திரட்டுங்க. எப்படி திரட்டுறது? ஒரு சூர் எக்காலம் ஒன்று ஊதுங்க, எல்லாரும் திரண்டு வருவான் என்று அல்லாஹ் கூறுவான். அப்படி சொல்லுகின்ற போது அல்லாஹ் குறிப்பிடுகிறான், யௌம இதின் அந்த நாளில் எத்தபியூன தாஇய, அந்த அழைப்பாளரை மக்களெல்லாம் பின்பற்றுவார்கள். லா இவஜ லா இவஜ லஹ், அவருக்கு எந்த கோணலும் இருக்காது. அவர் செல்லக்கூடிய அந்த பாதையில எந்த கோணலும் இருக்காது. எல்லாரும் வாங்க, இறைவனுக்கு முன்னால் நாம் அணி திரளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட்டிகிட்டு போனார்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கும் அந்த பாதை. இங்கே அங்கே அங்கே அங்கேன்னு வளைஞ்சு கிளைஞ்சலாக இருக்காது. நேராக போய் இறைவனுடைய சன்னிதானத்தில் எல்லாரையும் கொண்டு போய் நிப்பாட்டிடுவார். யா அல்லாஹ், அங்கே பார், நீ எக்காலத்தில் ஊதச் சொன்னாய், ஊதினேன், மக்கள் எல்லாம் திரண்டு வந்தாரார் வந்தார்கள், அவர்களையெல்லாம் உன்னிடத்திலே அழைத்து கொண்டு வரும்படி நீ சொன்னாய், இதோ நான் அழைத்து கொண்டு வந்து விட்டேன் என்று அல்லாஹ்விடத்தில் அடியார்கள் அனைவரையும் அவர் ஒப்படைத்து விடுவார். அந்த நேரத்தில் என்ன நடக்கும் தெரியுமா? எல்லாரும் அமைதியாக இருப்பார்கள். ரப்பு மட்டும் இருப்பான். முன்னால ரப்பு இருப்பான், இறைவன் இருப்பான். எல்லாரும் அவனுக்கு முன்னால் நிற்பார்கள். ஒருவர் மற்றவரிடத்தில் பேசிக்கொள்ள மாட்டார்கள். ஏன் பேசிக்கொள்ள மாட்டார்கள்னா, உன்னுடைய கதை என்னவோ என்னுடைய கதை என்னவோ, உன்னுடைய நன்மைகள் என்னவோ என்னுடைய நன்மைகள் என்னவோ, என் தீமைகள் எவ்வளவோ உன் தீமைகள் எவ்வளவோ, என்ன செய்வது? நாம் இருவரும் ஒருதாய் வயிற்று பிள்ளைகளாக ஆகிவிட்டோம், ஒரே ஊரில் வசிக்கக்கூடியவர்களாக நாம் ஆகிட்டோம். ஆனால் தெரியாதே, யாருக்கு என்ன நிலைமை என்று தெரியாதே என்று அனைவரும் மூச்சு காட்டாம அமைதியாக நிற்பார்கள். அப்படி நிற்கும் போது என்ன நடக்கும்னு சொன்னா, அவருடைய காலடி ஓசை மட்டும் கேட்கும். பாருங்கள், வஹஷஅத்தில் அஸ்வாத்து லிர்ரஹ்மான், குரல்கள் அனைத்தும் அந்த அளவற்ற அருளாளனுக்காக அடங்கி கிடக்கும். யார் ஒருத்தருடைய சப்தமும் கேட்காது. ஃபலா தஸ்மா இல்லா ஹம்சா, காலடி ஓசையை தவிர. ஹம்சுன்னு சொன்னால் அது செருப்பு போட்டிருக்கும்போது பிஸ்குன்னு சத்தம் வரும், அதான் ஹம்சுங்கிறது. அந்த காலடி ஓசை, செருப்பை அணிஞ்சு கொண்டே நடக்கும்போது வரக்கூடிய சப்தத்துக்கு பேர் தான் ஹம்சா என்று சொல்றது. அந்த காலடி சப்தம் மட்டும்தான் கேட்கும். அல்லாஹ் கூறுகிறான், யௌமைதில் லா தன்ஃபஉ ஷஃபாஅத்து இல்லா மன் அதின லஹு ரஹ்மான் வ ரதிய லஹு கௌலா.
அந்த நாளில் யாரும் பேச மாட்டாங்க. இந்த மூச்சு காத்து, காலடி சத்தம் இது மட்டும்தான் கேட்கும். யாருக்கும் வந்து பேசணும்னு தோணாது. என்ன பேசுறது, என்னத்தை பேசுறது, இறைவன்கிட்ட போய் என்னத்தை பேசுறது? உங்கள் குற்றங்களெல்லாம் அவன் கணக்கு வைக்க ஆரம்பிச்சான்னா யாரும் தாங்க முடியாது. அதனால் அஞ்சு நடுங்கி ஒடுங்கி போய் கையை காலை கட்டிட்டு அப்படியே அமைதியாக நிற்பாங்க. அதனால எல்லாம் வல்ல இறைவன் அடுத்து வசனம் நூற்றி ஒன்பதிலே சொல்கிறான், யௌமைதின் லா தன்ஃபஉ ஷஃபா, யாரும் யாருக்கும் செய்கின்ற எந்த பரிந்துரையும் அந்த நாளில் பலன் தராது. யௌமைதின் லா தன்ஃபஉ ஷஃபா, பரிந்துரைகள் பலன் தராது. ஆனால் யாருடைய பரிந்துரைகளை தவிர என்றால், இல்லா மன் அதின லஹுர் ரஹ்மான், ரஹ்மான் ஆகிய இறைவன், அளவற்ற அருளாளனாம் இறைவன் யாருக்கு பரிந்துரை செய்ய அனுமதி கொடுத்திருக்கிறானோ அவர்களுடைய பரிந்துரை மட்டும்தான் கேட்கப்படும், ஏற்கப்படும். அதின லஹுர் ரஹ்மான் வ ரதிய லஹு கௌல, இன்னும் யாருடைய சொல்லை இறைவன் பொருந்தி கொண்டானோ, திருப்திப்பட்டு கொண்டானோ அவர்களுக்கும் அல்லாஹ் பரிந்துரைக்கும் வாய்ப்பை வழங்குவான். யாருடைய சொல்லை இறைவன் திருப்திப்பட்டுக் கொள்வான்? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், எல்லா நேரமும் இறைவனை துதிப்பது. இவருடைய சொற்களுக்கு அல்லாஹ்விடத்தில் ஒரு பெரிய மரியாதை உண்டு. அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், மனிதர்கள் தங்களுடைய நாவுகளால் எதை அறுவடை செய்தனரோ அதுதான் அவர்களுக்கு மறுமையில் பெரும் சுமையாக வந்து நிற்கும். நாவுகளால் அறுவடை செய்தவை என்பதன் அர்த்தம் என்னவென்றால், பேசி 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 அரட்டடிச்சு அரட்டடிச்சு ஒருத்தனை பற்றி கழுவி கழுவி ஊற்றி அவனுடைய குற்றங்குறைகளையெல்லாம் கண்டுபிடிப்பது. இப்படி அரட்டை அடித்து தங்களுடைய நன்மைகளை பாழாக்கி கொண்டவர்கள் அவர்களுடைய சொற்களை இறைவன் திருப்திப்பட்டுக் கொள்வானா? இல்லை. மாறாக லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை புகழ்வது, இது மாதிரியான சொற்களை சொல்லி யார் இறைவனுடைய திருப்தியை பெற்றிருக்கிறார்களோ, திருக்குர்ஆனை ஓதுவது, இது மாதிரியான பணிகள் மூலமாக அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் பரிந்துரைக்கும் வாய்ப்பை வழங்குவான் என்று எல்லாம் வல்ல இறைவன் வசனம் நூத்தி ஒன்பதிலே சொல்லி காட்டுகிறான். பிறகு சொல்லுகிறான், யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீத்தூன பிஹி இல்மா. அந்த இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால் அவர்களுக்கு முன் இருந்தவற்றையும் அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவைகளையும் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் அவனை அவர்களால் முழுமையாக அறிந்து கொள்ள முடியாது.
அந்த இறைவனை மனிதர்களால் அறிந்து கொள்ள முடியாது. அவன்தான் மனிதர்களை சுற்றி சூழ என்ன இருக்கிறது என்கிற அனைத்து விஷயங்களையும் அறியக்கூடியவனாக இருக்கிறான். அந்த ரப்பு மறுமையில் பரிந்துரை செய்யக்கூடிய தகுதியையும் அந்தஸ்தையும் யாருக்கு வழங்குகின்றானோ அவர்களை தவிர வேறு யாரும் பரிந்துரைக்க முடியாது. இறை தூதர்கள் பரிந்துரைப்பார்கள், திருக்குரானை மனனமிட்டிருக்கக்கூடிய ஹாஃபிதுகள் பரிந்துரைப்பார்கள், ஷஹீதுகள் பரிந்துரைப்பார்கள். இவர்களை இப்படி இறைவன் யாருக்கு பரிந்துரைக்கும் தகுதியை வழங்குகிறானோ அவர்களை தவிர வேறு யாருடைய பரிந்துரையும் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படாது. காசு கொடுத்து தப்பிக்க முடியாது, லஞ்சம் கொடுத்து தப்பிக்க முடியாது, எந்த நாட்டு கரன்சியும் அல்லாஹ்விடத்திலே அந்த நேரத்தில் செல்லுபடி ஆகாது. அப்படிப்பட்ட ஒரு உலகத்தை நீங்கள் எண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அங்கேதான் நீங்கள் வர வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் வசனம் நூத்தி பத்து உள்ளடக்கிய மேல் சொல்லப்பட்ட அனைத்து வசனங்களிலும் எல்லாம் வல்ல இறைவன் இந்த அறிவுரைகளை சொல்லி காட்டுகிறான். இதற்கு பின்னர் வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.